குரங்குகள் ஏன் வாலை பயன்படுத்துது அப்படின்னா, மரத்துக்கு மரம் தவ்வையில் தன்னுடைய உடலை வந்துட்டு சமமாக வச்சுக்கிறதுக்காக வாலை பயன்படுத்துது. ஆனால் அந்த பெரிய குரங்குகள் ஆரம்ப காலத்துலேயே என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, மரத்துக்கு மரம் தவ்வையில் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கைகளை வச்சு பற்றி, கைகளை வந்துட்டு கிளைக்கு கிளை வந்துட்டு பற்றி போகிறதுக்காகவே பயன்படுத்திருச்சு. இதனால் இதுக்கு வந்துட்டு வாலோட பயன்பாடு இல்லாமல் போயிருச்சு. பெரும்பாலும் பரிணாமத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, பயன்படுத்தக்கூடிய உறுப்புகள் மட்டும்தான் பரிணமிக்கும். பயன்படாத உறுப்புகள் என்ன ஆயிரும் அப்படின்னா, அந்த பரிணாம சங்கிலியில் வந்துட்டு உதிர ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இதனுடைய வால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இப்படி இந்த பெரிய குரங்குகள் கைகளை வந்துட்டு மரத்துக்கு மரம் தவுறதுக்கு, கிளைக்கு கிளை போகிறதுக்கு பயன்படுத்துறதுனால கைகள் வந்துட்டு நல்லா பலமாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மூட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தசைகள், தோள்பட்டையுடைய தசைகள் வந்துட்டு நல்லா வலுவாக ஆரம்பிச்சிருச்சு. வாலோட பயன்பாடு வந்துட்டு சுத்தமாக இல்லாமல் போனதுனால படிப்படியாக வாலுமே இந்த பெரிய குரங்குகளுக்கு இல்லாமல் போயிருச்சு. பெரிய குரங்குகள் மரத்துக்கு மரம் தவுறதுக்கு கைகளை பயன்படுத்துனது மட்டும் இதுக்கு காரணமாக இல்லாமல் இன்னொரு காரணத்தையும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மரங்களோட எண்ணிக்கை குறைஞ்சதுக்கப்புறம் பெரிய குரங்குகள் உணவு தேவைக்காக புல்வெளியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி நடக்கையில் வெறுமனே 4 காலில் மட்டும் நடக்காமல் பைபடலிசம்னு சொல்லக்கூடிய 2 காலில் நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. இதனுடைய பயன்பாடுனாலையும் வால் வந்துட்டு குறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பைபடலிசத்தை தான் பின்பற்றினாங்க. அதாவது 2 காலில் நடக்க தான் ஆரம்பிச்சாங்க. அவங்க வெகு தொலைவாக கடந்து போனாங்க. இதனால் மனிதர்களுக்கு வால் இல்லாமல் போனதுக்கான காரணமாகவும் இதை சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நமக்கும் பெரிய குரங்குகளுக்கும் முழுமையாக வால் நம்மளை விட்டு அகலலை. இன்றைக்கும் நமக்கு வந்துட்டு டைல் போன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்துட்டு காக்சிகஸ் போன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பெரிய குரங்குகளும் நம்மளும் தரையில் உட்காரையில் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு, ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு இந்த காக்சிகஸ் போன் தான் உதவுது. சரி, இப்போ ஏன் மனித குழந்தைகள் சிலது வாலோட பிறக்குது அப்படிங்கிற காரணத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே மனித கரு 4லேருந்து 7 வாரத்துக்கு வாலோட தான் இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, ஹோக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜீன் தான். இந்த ஜீன் தான் அந்த குழந்தை வந்துட்டு எப்படி வளர்ச்சி அடையணும், எலும்புகள் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு தீர்மானிக்குது. இதுதான் அந்த வாலையும் வளர செய்யுது. இதை தடுக்கிற விதமாக, அதாவது இந்த ஜீனை வந்துட்டு டீஆக்டிவ் பண்ணுறதுக்காக சில ஹார்மோன்ஸ் வந்துட்டு சுரக்கும். அதனால அந்த வால் வந்துட்டு வளராமல் அப்படியே குறைஞ்சிரும். இதை செய்யாமல் மரபு குறைபாடு வந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்துட்டு வால் வளர்ந்து பிறக்கிறதுக்கான காரணமாக வந்துட்டு அமையும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மருத்துவர்கள் அந்த வாலை வந்துட்டு அகற்றிடுவாங்க. எனவே பெரிய குரங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் வால் இல்லாமல் போனாலும் டெயில் போன் இன்னும் நமக்கு அது ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி மனித குழந்தைகள் வந்துட்டு பிறந்ததுக்கப்புறம் வால் இல்லாட்டியும் நிறைய சேட்டை தான் பண்ணுது.